வணக்கம். ஆபரண தங்கத்தின் விலை கடந்த இரண்டு நாட்களாக உயர்ந்து வந்த நிலையில் இன்று தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கிறது. இதனால் நகைப்பிரியர்கள், முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் சற்று ஆசுவாசம் அடைந்திருக்கிறார்கள். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு நாற்பது குறைந்து ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு முன்னூத்தி இருபது குறைந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி ஒரு ரூபாய் குறைந்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ இரண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. தங்கத்தின் விலை தற்பொழுது செய்கூலி சேதாரம் சேர்த்து ஒரு லட்சத்தை எட்டி இருக்கிறது. ஆனால் விலையாக பார்த்தால் தற்பொழுது தொண்ணூத்தி ஆறாயிரம் விற்பனையாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட தங்கத்தின் விலை ஒரு நாள் ஏறுவதும் மறுநாள் குறைவதுமாக மாறி மாறி இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தங்கத்தின் விலை என்பது நிலையானது அல்ல என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கம் விலை மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் என தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியா வந்து சென்றதற்கு பிறகு தங்கத்தின் விலை வெகுவாக குறையும் என்று விற்பனையாளர் சங்க தலைவர் ஜெ ஜெயிலானி அவர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தங்கத்தின் விலை ஏற்றமடைந்து வருவது மக்களுக்கு சற்று அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்தடுத்து பண்டிகை தினங்கள் வர இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் வாங்குவது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தொடர்ந்து தங்கம் விலை ஏற்றமடைந்து வருகிறது. தங்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து பொதுமக்கள் சார்பாக கோரிக்கையானது வைக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் தங்கம் விலை கிராமிற்கு நாற்பது குறைந்து பனிரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது.